ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Mini Samayal viewers எல்லாருக்குமே நம்ம சேனல் சார்பாக விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் தான் நம்ம பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அப்படி என்ன ஃப்ளேவரில் செய்ய போகிறோம்னு கேட்குறீங்களா? நாவல் பழ பூரண கொழுக்கட்டை பார்க்குறதுக்குமே ஃப்ளேவர்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதை விட செமையாக இருக்கும். ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த நாவல் பழ பூரண கொழுக்கட்டையை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு பச்சை பாசி பயிறு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்காக இந்த பாசிப்பயிரில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து நல்லா முதல்ல குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பயிருக்கு குக்கரில் வேக வைக்கும்போது அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம். குறைவான அளவு, அதாவது பாசிப்பயிறு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். அதிகமான தண்ணி சேர்த்திங்கன்னா நம்ம பூரணம் செய்கிறதுக்கு செட் ஆகாது. அவ்வளோதான். இப்போ பாசிப்பயிருக்கு தேவையான அளவு உப்பு தண்ணி இது ரெண்டும் சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாசிப்பருப்பு நமக்கு நல்லா கொழைய வெந்து வரணும். அதனால அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்த பிறகு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூடவே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. பாசிப்பருப்பு நமக்கு ஏற்கனவே கொழைய வெந்து வந்திருக்கு. இந்த வெல்லம் இப்போ கரைஞ்சி வரணும். ஆனால் இதில் இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். வெல்லம் சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்த பிறகு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் சேர்த்து பண்ணும்போது பூரணம் நமக்கு கொஞ்சம் லிக்யூடாக இருந்துச்சு. இப்போ தேங்காய் சேர்த்த பிறகு கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி பூரணம் வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்தாலே போதும். பூரணத்தை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிட்டோன்னா வெல்லம் சேர்த்து நம்ம கலந்துருக்கிறதுனால பூரணம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வந்துடும். அதனால் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நாவல் பழம் வாங்கி அதோட கொட்டையெல்லாம் நீக்கிட்டு கேரட் துருவல் வச்சு துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி சேர்த்து முதல்ல நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போது கொழுக்கட்டை மாவு பிசைகிறதுக்கு இந்த நாவல் பழ ஃப்ளேவரில் நமக்கு தண்ணி ரெடியாக இருக்கும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாவில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்காக நான் நாவல் பழத்தை வேக வச்சு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசையும் போது தண்ணியை நல்லா சூடாக தான் சேர்த்து மாவு பிசையணும். அதனால் கை வச்சு நம்மளால் மாவு பிசைய முடியாது. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு பிசைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா மாவு ஆறிடுச்சு. கை வச்சு பிசைஞ்சு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி கொழுக்கட்டை அச்சு வச்சு தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு சைஸில் தான் கொழுக்கட்டை அச்சு எடுத்திருக்கேன். அதில் ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து முதல்ல இந்த அச்சில் ஒரு பக்கம் மட்டும் மாவை செட் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்னொரு உருண்டை எடுத்து இன்னொரு பக்கத்துலேயும் இந்த அச்சில் மாவை செட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் மாவுலையுமே லைட்டாக இந்த மாதிரி குழி மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூரணம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு நடுவில் பூரணத்தை எடுத்து செட் பண்ணிடுங்க. பாருங்கள், இதே போல் பூரணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மோல்டை க்ளோஸ் பண்ணிடலாம். மாவு வந்து கரெக்டாக செட் ஆகி வந்துடும். மீதம் இருக்க மாவை நல்லா அழுத்தி விட்டோம்னா வெளியில் எக்ஸ்ட்ரா உள்ள மாவுலாம் வந்துடும். கொழுக்கட்டை அச்சிலேருந்து இந்த கொழுக்கட்டை எடுக்கிறதுக்குமே ஈஸியாக வந்துடும். பூரணம் எதுவுமே வெளியில் வரல. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே போல் மீதம் உள்ள மாவு எல்லாத்தையுமே கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக மோதகம் சைஸில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். அதுக்காக நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து அதே போல் ஒரு சின்ன உருண்டை எடுத்து உருட்டி ஒரு பக்கம் மட்டும் மாவை நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், மாவு வைக்கும்போதே நான் பூரணம் வைக்கிறதுக்கும் மாவை நல்லா குழியாக அழுத்தி விட்டு தான் வச்சுருக்கேன். அதே போல் மாவில் இன்னொரு சின்ன உருண்டை உருட்டி எடுத்து இன்னொரு பக்கமும் மாவை எடுத்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமுமே மாவை நல்லா செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அச்சை லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி கேப் இருக்குது இல்லையா, இதில் நம்ம இப்போ பூரணத்தை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். பூரணத்தை நல்லா உள்ளே செட் பண்ண பிறகு மேலே கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இதே போல் மாவை நல்லா அழுத்தி விட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். வெளியில் எக்ஸ்ட்ரா வர மாவையெல்லாம் நம்ம எடுத்துட்டு இப்போ நம்ம அச்சை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இப்போ மோதகம் சைஸ்லேயுமே நம்ம கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இதை எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். அவ்வளோதான், இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நம்ம மீதம் இருக்க மாவு எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா மாவையுமே நான் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு இடியப்பத்தட்டை நான் மேலே எடுத்து வச்சு அதில் பத்து நிமிஷம் ஆவியில் இந்த கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை நல்லா ஆவியிலே வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே அப்படியே ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம இப்போ நாவல் பழ கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.